அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியின் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீனை மீட்டுக் கொண்டிருக்கின்ற போர் 211வது நாளை அடைந்திருக்கிறது. இதில் பல்வேறு ஆய்வு முடிவுகள், புதிய திருப்பங்கள் எல்லாம் வந்திருக்கின்றன. அதில் எல்லோரையும் உலுக்கச் செய்வது கத்தார் இனி ஹமாஸுக்கு இடம் தரமாட்டோம் என்று சொல்லியிருப்பது பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை நாம் விரிவாக நமது வீடியோவில் பார்ப்போம். இப்பொழுது இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கின்ற அல்லது இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய நோயை பற்றி நேற்று இஸ்ரேலிய மீடியாவும் நேற்று முன்தினமும் இஸ்ரேலில் உள்ள ஊடகங்கள் பெரிதாக எழுதுகின்றன. அதில் என்னவென்று சொன்னால், இங்கிருந்து காசா யுத்தத்துக்கு பிறகு காயம்பட்டு போனவர்களுக்கு அவர்கள் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் இருக்கிறாங்க, அதாவது மறுவாழ்வு மையங்களில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்வரும் நோய்கள் தென்படுகின்றன. அவை என்னவென்று சொன்னால், the injuries inflicted on them by the weapons has taken away the power of speaking. அதாவது அந்த ஆயுதங்கள் ஏற்படுத்திய காயங்களால் அவர்கள் பேச முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அதை வோக்கல் கார்ட்ஸில் பெரிய அளவில் பாதிப்பு வந்ததாக சொல்கிறாங்க. வோக்கல் கார்ட்ஸ்ன்னு சொல்லுவது குரல் வளை அதிர்வு நாளங்கள். நம்ம இப்போ பேசுகிறோம்னா அதுக்கு உள்ளால சில தசைகள் ஆடுவதால் தான் நாம் பேச முடிகிறது. அவை ஸ்டாண்ட் ஸ்டில் ஆயிட்டு அதெல்லாம் அப்படியே மரத்து போய்விட்டது. ஹியரிங், காதும் கேட்கல. ஈட்டிங், சாப்பிடுறதுல பிரச்சனை இருக்குது. ட்ரிங்கிங் ப்ராப்பர்லி, ஒழுங்காக தண்ணீரும் குடிக்க முடிவதில்லை. இது எல்லாமே மிகப்பெரிய நோய்களாக தெரிகின்றன. இதை சீர் செய்வதற்கு எந்த வழியும் இல்லை. இவை உடனேயே தென்படவில்லை. காலப்போக்கில்தான் இந்த 6 மாதங்களில்தான் இந்த நோயெல்லாம் வளர்ந்திருக்கிறது. ஒரு மாதம் 2 மாதம் ஆகுது அதனுடைய இதை தெரிவதற்கு. அவர்களால் எதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியவில்லை. Inability are not normally detected in the standardised test. இந்த கஷ்டமெல்லாம் அவன் அடிபட்டு வாரான் பாருங்க, ஹெலிகாப்டரில் அள்ளி கொண்டு வந்து சேர்க்குறாங்க இல்லையா, அடிபட்டு வரும்போது இதெல்லாம் தெரிவதில்லை. நம்ம ஸ்டாண்டர்டைஸ்டு டெஸ்ட்டுகள் சிலதை பண்ணுறோம் அவங்களுக்கு, அந்த இதில் தெரியலை, ஒரு மாய நோயாக இருக்கிறது என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னபிலிட்டி டு ரிமெம்பர் வேர்ட்ஸ், வார்த்தைகளை அவங்களால மனதில் வைத்து கொள்ள முடியவில்லை. பார்க்கவங்களுடைய பேர் தெரிய மாட்டேங்குது.
ரொம்ப அட்வான்ஸ்டான வயசான காலத்தில் இந்த ஸ்டாமரிங் வரும். ஆனால் இந்த பார்க்கின்சன் நோய் அது இதுன்னு பல பெயர்களையும் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் இளமையிலேயே அங்கப்பட்ட ஆயுதங்களில் ஏற்பட்ட காயங்களால் இவ்வளவு பெரிய டேமேஜ் நிறைய. They cannot communicate even in telephone. டெலஃபோன்லேயே அவங்களால பேச முடியல. அவங்கள டெலஃபோனை கொடுத்து அவங்கள பேச வச்சா கொஞ்சம் இந்த ஸ்டடி பண்ணிட்டு பேசுவாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கலான்னா அதுவும் தெரியவில்லை என்று சொல்லுகிறார்கள். இதில் என்னன்னா, நமக்கு காசிம் சுலைமானிய ட்ரம்ப்போடைய பீரியடில், அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவர் ட்ரம்ப்போடைய பீரியடில் முனாஃபிக்களை காட்டி கொடுக்க காசிம் சுலைமானியை கொலை செய்தாங்க. அதற்கு பதிலடி கொடுத்த ஈரான் அன்னைக்கு ஒன்றும் டேமேஜே இல்லை, எனக்கு எந்த டேமேஜும் இல்லைன்னு ப்ரெஸ் மீட் நடத்தி ட்ரம்ப் சொன்னார். ஆனால் அதிலிருந்து அடுத்த மாதம் எல்லாருக்கும் நினைவு புத்தி தடுமாற்றம் வந்துட்டு பைத்தியம் முடிச்ச மாதிரி பிறகு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க. இதை அங்கே இருந்த ஒன்றும் டேமேஜ் இல்லாமல் இல்லையா, உனக்கு பெரிய டேமேஜ் வந்திருக்கு, அவங்க என்ன வாழ்க்கையில் உதவி இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலைக்கு, அதாவது தண்ணி குடிக்கிறது சாப்பிட்றது கூட ஒருத்தவங்க கிட்ட நின்று உதவி செய்யணுங்கிற நிலைக்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். இதை நான் 2-3 தடவை இந்த 6 மாதத்து வீடியோ 7 மாதத்து வீடியோக்களில் 2-3 தடவை சொல்லியிருக்கேன், இப்படி ஒரு ஆயுதம் அவங்கள்ட்ட இருக்கேன்னு. இப்போ இந்த ஆயுதங்களால் காயம்பட்டவர்கள் தான் இஸ்ரேலிய டாக்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. எங்களுடைய நார்மல் டெஸ்ட்டில் இதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார்கள். அப்போ அதே மாதிரி வெப்பன்ஸ் தான் உபயோகப்படுத்தப்பட்டதாங்கிறத உறுதியம் செய்ய முடியல, டப்புன்னு ஆமாம் ஆமான்னு சொல்லிட முடியாது. ஆனால் இப்படி ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது. அதாவது அவங்க என்ன லைஃப் முழுவதும் சப்போர்ட் இருந்தால் கூட நிம்மதியாக வாழ முடியாதுங்கிற நிலை தான். இது மரணத்தை விட மிக மோசமானது. மரணத்தில் அங்கே புதைச்சுறாங்க, இவங்க சகாதத்துன்னு அல்லாட்ட போய் சேர்ந்துருவாங்க. ஆனால் மிகவும் மோசமான ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இதை மீடியாக்கள் வெளியிலே பேசுவதற்கு தயங்குகின்றன. அடுத்தது, அமெரிக்காவினுடைய ரெஸ்டாரண்ட்லாம் உலகம் முழுவதும் மூடுதுங்கிற 2 நாளைக்கு முன்னாடி சொன்னோம். அதை விட ஃபாஸ்ட்டாக மூடுது இஸ்ரேலுடைய ரெஸ்டாரண்ட்டும் அதனுடைய இதர கம்பெனிகளும். அதில் பணம் போட்டிருக்கான்னு தெரிஞ்சாலே இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்குற கம்பெனிக்குள்ள பணம் போட்டிருக்கான்னு தெரிஞ்சாலே இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான நிலை இன்று உலக அரங்கில் ஏற்பட்டு இருக்கிறது. இது இந்த 34,654 சகோதர சகோதரிகள் தங்களுடைய உயிரை தந்தது. 77,908 பேர் காயமடைந்தது. இந்த காயமடைந்ததில் 19,000 பெண்களும் உண்டு.
அதில் நித்தமும் 37 குழந்தைகள் அனாதைகளாக ஆக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. இப்போ நமக்கு உலகம் முழுவதும் புரொட்டஸ்ட். அதுக்கு முன்னாடி போர்க்களத்தை பற்றி ஒரு செய்தி சொன்னேன். இன்னொரு செய்தி என்னன்னா, நெட்சாரி மீதை வந்து எல்லா போராளிகள் குழுக்களும் நேற்று அடிச்சிருக்காங்க. நெட்சாரிங்கிறது ஒரு ஜங்ஷன் இப்போ இஸ்ரேல் இந்த 6 மாதத்துக்கு இடையில நடு காசால, சென்ட்ரல் காசால ஏற்படுத்தினது. அதை வச்சுட்டு நார்த்து சவுத்து வெஸ்ட்டு ஈஸ்ட்டு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலான்னு பார்த்தா அந்த கமாண்ட் சென்டரை ஃபுல்லாக அடித்தாங்க. இப்போ நேற்று ஃபுல்லாக அதை நேற்றும் திரும்ப தாக்கியிருக்காங்க. 5 ஹெலிகாப்டர் வந்து பிணங்களை அள்ளி சென்று இருக்கிறது. இன்னும் பல இடங்களுக்கு, அதாவது நுஸ்ரத்து கேம்பு இங்கெல்லாம் வந்து குண்டு போட்டிருக்கான். நேற்று ஒரு 23 பேர் இறந்ததில் இவங்கெல்லாம் உண்டு. ரஃபாலையும் தாக்குதல் நடந்திருக்கு. ஆனால் ஒரு இடத்துல வந்து ஹெலிகாப்டர் அஞ்சு ஹெலிகாப்டராக பல இடங்களில் வந்து பிணங்களை அள்ளி சென்றன. ஆனால் எந்த வேறு தகவலையும் சொல்லவில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று ஊடகங்கள் சொல்லுகின்றன. அடுத்தது அல் சைத்தூன் இதில் நேற்று பயங்கரமாக யுத்தம் நடந்திருக்கு, போராளிகள் பயங்கரமாக சண்டை போட்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருந்தாலும் இன்னொன்று நடக்கிறது. அது என்னவென்று சொன்னால், நேற்று நான் கான்வீனியன்ஸில் திருமணம் நடந்தது, கல்யாணம் நடந்தது, இந்த அகதிகளாக இருப்பவர்களுக்கு உடனே பாதுகாப்பு வேண்டும் என்பதற்கு அந்த கணவனை இறந்தவருக்கு மனைவி அப்படியெல்லாம் வந்து இந்த நேற்று கூட்டு திருமணங்களை நடத்தினார்கள். இப்போ இஸ்ரேலி மீடியா ரொம்ப பொறாமையோட ஒரு விஷயம் சொல்லுது. Residents of Gaza Strip including Hamas fighters are returning to central camps and Khan Yunis and nobody is stop them. Nobody is stopping them. அதாவது எல்லாரும் கான் யூனிஸுக்கு திரும்புகிறாங்க, ஹமாஸ் ஃபைட்டர்ஸும் கான் யூனிஸுக்கு திரும்புகிறாங்க, அவர்களை தடுப்பதற்கு ஆள் இல்லைன்னு அந்த அளவுக்கு கான் யூனிஸை சரி பண்ணியிருக்காங்க. அடுத்தது அல் சுஜையால நாட்டு தெருவெல்லாம் கிளீன் பண்ணுறாங்க. 37 மில்லியன் டன்னு ரப்பிள்ஸ் இருந்தது அப்படி இப்படின்னு. எங்கே இருந்தால் இந்த பிள்ளைகள் வந்தாங்கன்னு தெரியல. டக்கு டக்குன்னு தெருவுகளை எல்லாம் வீதிகளை எல்லாம் சுத்தம் பண்ணி இருக்கிறார்கள். சில சென்ட்ரல் காசால கூட கொஞ்சம் பட்டினி இருக்கிறது, பட்டினி நிலை இருக்கிறது என்ற தகவலும் உடனேயே புழங்கி கொண்டு இருக்கிறது. அடுத்தது இந்த புரொட்டஸ்ட் தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுது. அதற்கு வருவதற்கு முன்னால் சீஸ்ஃபயரை பற்றி ஒரு விஷயத்தை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது என்னவென்று சொன்னால், இந்த சீஸ்ஃபயருக்கு ஹமாஸை ஒத்துக்கிட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பயங்கரமான அழுத்தத்தை கொடுக்கிறது. இஸ்ரேல் மிரட்டவே செய்கிறது. இப்போ நேற்று நம்ம சொன்னோம், யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இருந்து அந்த ஃப்ளைட்டெல்லாம் கத்தருக்கு வருதுன்னு. இப்போ கத்தருக்கு கொடுத்த அழுத்தத்தில் கத்தார் ஹமாஸுக்கு இந்த மீடியேஷனில் ஒரு பகுதியாக தான் அதை சொல்கிறாங்க. அது அப்படியே அதை இது சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து ஹமாஸுக்கு தலைமை இடம் கொடுப்பது ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. அந்த முடிவு நாங்கள் எப்படி எடுத்தோம்னு சொன்னால், as part of a review of its mediation in the war. கத்தார் இந்த யுத்தத்தில் ஒரு மீடியேஷனுக்கு ஒரு ஒரு நடுநிலையாளர் நெறியாளருங்கிற அடிப்படையில் ஏற்படுத்திய அனுபவத்திலிருந்து நாங்கள் முடிவு செய்கிறோம், ஹமாஸோடைய பொலிட்டிக்கல் ஆஃபீஸ் இனி கத்தரில் வைக்க முடியாது என்று முடிவு எடுக்க வேண்டியது வரும். இது ஒரு தெளிவான ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். நான் சொல்லுவதெல்லாம் ஒத்துக்கோ அப்படின்னு. இஸ்ரேல் தோத்து போச்சுங்கிறத வேற வேற வடிவங்களில் சொல்கிறதுல இது ஒரு வடிவம். உடனேயே சிரியா நம்ம ஹவுதிஸ் ஏமனில் எங்களுடைய தலைநகரில் ஹமாஸ் வந்து தன்னுடைய பொலிட்டிக்கல் ஆஃபீஸை வைத்து கொள்ளலாம், நாங்கள் அதை மனமாற வரவேற்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. சிரியாவினுடைய அங்கே சிரியாவுடைய ஹபீசுல் ஆசாத்தும் சொல்லியிருக்கிறார், நீங்கள் இங்கே வாருங்க பஷர் அல் ஆசாத், நீங்கள் தாராளமாக வாங்க, எங்களுடைய நாட்டில் இருங்கள் என்று. இதை பேசுகின்ற போது பலரும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், கடைசியில் ஈரானில் போய் உட்கார்ந்தாலும் உட்காருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. இப்படி இவங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து கத்தரை தாக்கிவிடும். கத்தரே ரொம்ப நல்ல ரொம்ப அருமையாக பேலன்ஸ்டாக போயிட்டு இருந்தாங்க. அவங்களையும் நீங்கள் வந்து கெட்டுச்சோத்துக்குள்ளால எலியை வச்சுக்கிட்டு தைரியமாக இருக்க முடியாது. அந்த சாப்பாடை அடுத்த நேரம் அவுத்து சாப்பிட்லான்னு இருக்க முடியாது. அமெரிக்காவுக்கு நீங்கள் தளம் கொடுத்தாச்சுன்னா இந்த இஸ்ரேலை விட கொடுமையான ஒரு நாட்டுக்கு இன்னைக்கு இவ்வளோ படுகொலைகள் நடக்கிறது, இவ்வளோ பேர் போராடுறாங்கன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் காரணம் அமெரிக்காவும் அது கொடுக்கக்கூடிய பணமும் அது கொடுக்கக்கூடிய ஆயுதமும் தான். அந்த ஆயுதங்களை வைத்துக்கொண்டு அந்த பணத்தை வைத்துக்கொண்டு இவனால் ஒன்றும் செய்ய முடியலை. அப்படி இருந்தும் அமெரிக்கா கண்ணை பொத்தி கொண்டு உதவி செய்கிறது. அடுத்து அப்படி சீஸ்ஃபயரில் இது ஒரு முக்கியமான நிபந்தனையாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஹமாஸ் இனி தன்னுடைய அரசியல் பிரிவை கத்தரில் வைத்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் நாங்கள் சொல்வது போல் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுங்கள் என்ற நிர்பந்தத்துக்கு ஆளாகியிருக்கிறார்கள். அதை ஹமாஸ் சொல்லிட்டாங்க, எந்த நிர்பந்தமும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, நாங்களே நாடற்றவர்களாக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு எஹியா சின்வர் வந்தாலும் சரி, வேற ரெப்ரசன்டேட்டிவ் வந்தாலும் சரி, அவர்களெல்லாம் அகதிகள் முகாமில் அகதிகள் பெற்றோர்களுக்கு பிறந்தவர்கள் தான். ஆகவே அவர்கள் இந்த உலகத்தில் எதையுமே கட்டிப்பிடித்து வைத்து கொண்டு இருப்பதற்கு வழி இல்லை. அவர்கள் நேற்று சொன்னது மாதிரி, நீ முடிஞ்ச வரைக்கும் கொலை செய், கல்யாண வீட்டில் பேசணும் போது சொன்னார், முடிஞ்ச வரைக்கும் கொலை செய், நாளைக்குங்கிறவங்களுக்கு அது ரொம்ப தூரத்தில் இல்லை என்று சொன்னதை நினைவு கூற வேண்டும். அடுத்தது இன்னைக்கு வேர்ல்டு மீடியாவை ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்குது டூப்ளின் யூனிவர்சிட்டி, அமெரிக்காவினுடைய லண்டனுடைய நியூ காசில் யூனிவர்சிட்டி, அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா யூனிவர்சிட்டி, இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாம் தான். ஆனால் இங்கெல்லாம் என்ன சாதித்திருக்கிறது அமெரிக்கா என்று சொன்னால், தன்னுடைய பல்கலைக்கழக மாணவர்களை ஆளைவிட்டு ஏவி அடித்தது, வழக்குகளை போட்டது. இதுவரைக்கும் 2300 மாணவர்களை 100 கேம்பஸில் இருந்து 2300 மாணவர்களை கைது செய்திருக்கிறது. பிரெஞ்சு போலீஸும் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறது. அடுத்தது இதில் என்னன்னா, நமக்கு இஸ்ரேலுங்கிற வார்த்தையை இந்த போராளிகள் மிக குறைவாகவே பயன்படுத்துகிறார்கள். இது எப்படி அதை இஸ்ரேலுங்கிற வார்த்தையை எப்படி சொல்லுவாங்கன்னா, இது ஜெனோசைடல் அப்பார்த்தைடு ஆக்குப்பையர்ஸ், அதாவது கூட்டுப்படுகொலைகளை செய்யக்கூடிய இனவெறி பிடித்த ஆக்கிரமிப்பாளர்கள். இஸ்ரேலுங்கிற வார்த்தையே அங்கே உபயோகப்படுத்துறது இல்லை என்ற அளவுக்கு வந்திருக்கிறது. நேற்று ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு சகோதரி பட்டமளிப்பு விழா ஃப்ரீ பாலஸ்தீன் என்று சொன்னது எல்லோருக்கும் ஒரு பெரிய ஆர்வத்தை உருவாக்கி இருக்கிறது. ஆக இப்படி இந்த மாணவர்கள் இருந்து ரொம்ப விரிவடைந்து போகிறது. கனடா இதுவரைக்கும் போராட்டமே நடக்காத இந்தியாவில் நேற்று ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி, அதே மாதிரி ஜாமியா மில்லியா பல்கலைக்கழகம், இங்கெல்லாம் தங்களுடைய எதிர்ப்பை, இஸ்ரேலுடைய கூட்டுப்படுகொலைகளுக்கு எதிர்ப்பையும் பாலஸ்தீன மக்களோடு நாங்கள் நிற்கிறோம் என்பதையும் காட்டியிருக்கிறார்கள். அப்போ இந்த உலகத்தில் இன்னைக்கு போராட்டம் நடக்காத இடமே கிடையாது. இந்த அயர்லாண்டில் உள்ள டூப்ளின் யூனிவர்சிட்டியில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், அங்கே ஒரு ஹில்ஸ் எக்ஸிபிஷன், புக் எக்ஸிபிஷன் ஒன்று நடக்குமா, ஹில்ஸ் புக் எக்ஸிபிஷன். அதில் தான் அவங்களுக்கு நிறைய வருமானம் வருமா. நேற்று அந்த பல்கலைக்கழகத்துக்கு வெளியில் கடந்த 15 நாளாக மாணவர்கள் போராடி கொண்டு இருப்பதால் அந்த புத்தக கண்காட்சிக்கு மக்கள் போக முடியவில்லை. அதுதான் அவங்களுடைய பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக. அதில் தங்களுக்கு வருமானம் குறைந்து விட்டது. அதனால் போராட்டக்காரர்கள் $230,000 ஃபைனாக கட்ட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அங்கே போராட்டம் வலுப்பெற்று இருக்கிறது. அதே மாதிரி எல்லாரும், அதாவது வேர்ல்டு முழுவதும் உள்ள மாணவர்கள் ஒரு சிங்கிள் அஜெண்டாவை வைக்கிறாங்க. அது என்னன்னா, டிமாண்டிங் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் இன் இஸ்ரேல், இஸ்ரேலில் போட்டிருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் பின்வாங்குங்கள். அடுத்தது கட் அகாடமிக் டைஸ், அது இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய எல்லா உறவுகளையும், அதாவது படிப்பு சம்பந்தமான எல்லா உறவுகளையும் நீங்கள் துண்டித்து விடுங்கள். அடுத்தது இஸ்ரேலுக்கு ஆயுதம் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய, தயாரிக்கிற எந்த கம்பெனிலையும் பணம் இருக்கக்கூடாது. அதையெல்லாம் விட பெரிய டிமாண்ட் என்னன்னா, எவ்வளவு எவ்வளவு பணத்தை நீங்கள் இந்த மாதிரி கம்பெனிகளில் போட்டிருக்கீங்கிறத சொல்லுங்கன்னு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், அமெரிக்கானுடைய தளபதிகளில் இருந்து, செனட் மெம்பர்ல இருந்து, குடியரசுத் தலைவர்ல இருந்து எல்லாரும் இந்த வார் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய இந்த ஆயுத உற்பத்திகளில் தான் பணத்தை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா நிறைய லாபம் வரும். லாபத்தை அவங்க எடுத்துக்கலாம், நஷ்டத்தை அமெரிக்கா ஹேஸ் லாஸ்ட்னு ட்ரெஸரிக்கு தலையில் கட்டிடலாம். இதை நான் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். இந்த ஃபியூச்சர் ஃபார்வேர்டுன்னு ஒரு பப்ளிகேஷன்ல இருந்து அது வந்தது. அதாவது privatising all profits, nationalising all losses, எல்லா நஷ்டத்தையும் தேசியமயமாக்குவது, லாபங்களை எல்லாம் தாங்கள் அமுக்கிக் கொள்வதுங்கிற அடிப்படையில் நடந்தது. இப்போ எல்லா நாட்டிலே உள்ள மாணவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்கடா பணத்தை போட்டிருக்கீங்க அதை சொல்லுங்க.
எவ்வளோ பணத்தை போட்டிருக்கீங்க, அதில் எவ்வளோ லாபத்தை நீங்கள் அறுவடை செய்கிறீர்கள் என்பதை அவர்கள் கேட்க தொடங்கிவிட்டார்கள். இதனால தான் அமெரிக்கா பயங்கரமான புரூட்டல் ஹேண்ட்ஸை கொண்டு அதை அடக்குது. 5 பல்கலைக்கழகத்தோடு நாங்கள் எக்ரிமெண்ட் போட்டோம் மாணவர்களோடு, அவர்கள் இனிமேல் போராட மாட்டார்கள், அவர்கள் சொல்வதையெல்லாம் நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறோம். எதை செய்வான்? ஒன்றுமே செய்ய மாட்டான். ஏன்னா இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் மீடியா, மேற்குலகத்து மீடியாக்கள் எதுவுமே நமக்கு சொல்லாது. மேல நாட்டு ஊடகங்கள் இந்த உண்மைகளை எல்லாம் அமுக்கும். அவங்க எல்லாம் இஸ்ரேலுக்கு சாதகமாக எந்த அளவுக்குன்னு சொன்னால், இஸ்ரேலுக்கு அப்பார்த்தைடு ஸ்டேட்டுனோ ஹேட்டுனோ சொன்னாலே தண்டிப்போம்னு சொல்லி சட்டம் ஏற்றிருக்கான். இவன் இப்போ இஸ்ரேலுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துறது இல்லை. ஜெனோசைடல், அப்பார்த்தைடு, ஆக்குப்பையேஷன் வந்துட்டான். இப்போ நீ அந்த சட்டத்துக்குள்ளால இருந்து அவங்கள வந்து பிடிக்க முடியாது. நாங்கள் இஸ்ரேலுன்னு சொல்லலையே, அப்போ நீ அதுக்காக அரெஸ்ட் பண்ணனா அப்போ ஜெனோசைடு செய்கிறான், அப்பார்த்தைடு பண்ணுறான், ஆக்குப்பை பண்ணியிருக்காங்கிறத உண்மைகளை ஒத்துக்கொள் என்பது போல மாணவர்கள் உங்களை விட நாங்கள் புத்திசாலி என்பதை காட்டியிருக்கிறார்கள். அடுத்தது Trinity College in Dublin in Ireland. இந்த ட்ரினிட்டி காலேஜ் வேர்ல்டு முழுவதும் இது உள்ளது, பிரான்ச்சஸ் உள்ளது. அந்த ட்ரினிட்டி காலேஜில் உள்ள எல்லா மாணவர்களும் உலகமெங்கும் போராடுகிறார்கள். சகோதரர்களே, இந்த போராட்டங்களுக்கு நன்றி சொல்வோம். அவர்கள் எடுத்து வைத்திருக்க கோரிக்கைகள் அவர்களிடத்திலே அமெரிக்காவை பற்றியும் இஸ்ரேலை பற்றியும் அமெரிக்கானுடைய தலைவர்கள் எப்படியெல்லாம் யுத்தத்தை உருவாக்கி கொள்ளையடிக்கிறார்கள் என்பதையும், இது ஐடியாலஜிக்கல் வார் இருந்தாலும் லாபம் இல்லாமல் இல்லை என்பதையும் மாணவர்கள் இளைய தலைமுறையினர் புரிந்து கொண்டார்கள் என்பது இதில் மிகப்பெரிய வெற்றி. யாருக்கு என்று சொன்னால் உயிரை கொடுத்த இந்த 34,000 சொச்சம் சகோதரிகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு சொந்தம் இந்த வெற்றி. ஆனால் இதனால் ஒரு குழந்தையை கூட அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. நித்தமும் ரஃபாலையும் நேற்று அக்ரிகல்ச்சர் லேண்டு அது இது எல்லாத்துலேயும் குண்டு போட்டு இருக்கிறான். நேற்று காசால நுஸ்ரத்து கேம்பில் எல்லா இடமும் குண்டு போட்டிருக்கான். நேற்று 23 பேர் இறந்திருக்கிறார்கள். அதில் சில குழந்தைகளும் உண்டு. ஒருவருடைய வீட்டை ஃபுல்லாக குண்டு போட்டு தகர்த்து இருக்கிறான். அவனும் நிறைய பணங்கள் அள்ளிட்டு போகிறான், அது வேற. ஆனால் இன்னைக்கு உலக மக்கள் அத்தனை பேரும் ஒன்றாக இருந்தும் இந்த போராட்டங்கள் நமக்கு மனதுக்கு ஆறுதலை தருகிறது. ஏற்பட்டிருக்கக்கூடிய விழிப்புணர்வு இந்த உலகத்தில் ஒரு புது உலகத்தை உருவாக்கும் என்ற எண்ணம் தெரிந்து வெளிப்படுகிறது. ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் அத்தனைக்கும் ஊடே இந்த போராட்டங்கள் எல்லாம் இஸ்ரேலுடைய ஜெனோசைடு என்று சொல்லக்கூடிய கூட்டு படுகொலையிலிருந்து மக்களை காப்பாற்றவில்லை என்பதுதான் உண்மை. அதை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அடுத்து 2 உண்மைகள் நேற்று வெளியே வந்திருக்கின்றன. ஒன்று வந்து நாங்கள் ஈரானுடைய தாக்குதல் 99% தடுத்துட்டோம்னு சொன்னது பொய். எங்களுக்கு ஏற்பட்ட டேமேஜ் நிரந்தரமானது, அதை இன்னும் சீர் செய்யவில்லை என்று ஒரு இராணுவ அதிகாரி சொல்ல, அதை நேற்று இஸ்ரேலிய ஊடகங்கள், அதாவது தஸ்னிம் என்ற ஊடகம், ஹீப்ரு, அது ஹீப்ரு குரூப் மீடியா, அந்த ஊடகம் அந்த செய்தியை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. ஒன்னாச்சா? ரெண்டாவது இன்னொரு பொய் என்னவென்று சொன்னால், நாங்கள் போரில் ஜெயித்தோம் என்பது ஒன்றும் உண்மை இல்லை என்பது. அடுத்தால இப்போ ரஃபாக்கு போகிறோம் பாருங்க, இந்த இஸ்ரேலிய இராணுவ தளபதிகளை யாரும் நம்புவதில்லை என்ற அடிப்படையில் தான் அது இருக்கிறது. 600 குடும்பத்தினர் காசால இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய 600 குடும்பங்கள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் யோ கேலண்டுக்கும் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்விக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். என்ன கடிதம் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் உங்களை நம்பவில்லை, ரஃபாக்கு போனால் எங்கள் மக்கள் பிணமாகத்தான் வருவார்கள், தயவுசெய்து நீங்கள் ரஃபாக்கு போகாதீர்கள், அதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய கடிதம் தான், கடிதத்தில் இருந்த வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாங்கள் உங்களை நம்பலைன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் உங்களை நம்பவில்லை, நீங்கள் இந்த வேலையை, ரஃபாக்கு போகக்கூடிய வேலையை செய்யாதீர்கள். அடுத்து இந்த அல்ஜீரியா ஒரு டிமாண்டை வச்சிருக்கு எங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில். ஐக்கிய நாடுகளில் மூவ் பண்ணுறவங்க மூவ் பண்ணுறாங்க. அந்த ஐக்கிய நாடுகள் சபை ஒன்றுக்கும் புண்ணியம் இல்லை. வாரண்ட் இஷ்யூ பண்ணால் ஒன்றை தூக்கி உனக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ணிடுவோன்னு சொல்லக்கூடிய அளவில் தான் இஸ்ரேல் வந்து அந்த ஐக்கிய நாடுகள் சபையையும் அதனுடைய இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸையும் மதிக்கிறது. அவர் பயந்துட்டு, கரீம்கானுங்கிற பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பயந்துட்டு அறிக்கை விட்டதை நேற்று குறிப்பிட்டோம். இப்பொழுது அல்ஜீரியா கொண்டு வந்த இதில் ஒரு உண்மை தெரிகிறது. அல் சிஃபா ஹாஸ்பிட்டலில் 2000 பேரை மிஸ்ஸிங், அவங்கள கொன்று புதைச்சிருந்தாங்கன்னு அந்த செய்தி உண்மை அல்ல. வெறும் 500 உடல்கள் தான் அங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களில் சிலர் கொலை செய்யப்பட்டவர்கள் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதே போல் அல் நுசுரத் காம்ப்ளெக்ஸில் 283 பாடி தான் எடுக்க முடிஞ்சது. ஆனால் அங்கே கொலை செய்யப்பட்டவர்கள் 385. அங்கே 2000ன்ட்டாங்க, இங்கே 1000ன்ட்டாங்க. அது உண்மை அல்ல என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா போராளிகள் உள்ள பூந்து சண்டை போட்டால் நோயாளிகளையும் கொல்ல வேண்டியது வரும். ஏன்னா இஸ்ரேலிய படை வீரர்கள், இஸ்ரேலிய இராணுவத்தினர் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், எப்பவுமே இந்த நோயாளிகளுக்கு பின்னால் புகலிடம் தேடிக்கொள்வார்கள். அதனால் அவங்க என்ன செய்ய வேண்டியது வந்துன்னு சொன்னால், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளால் இறங்கி யுத்தம் செய்வதை கொஞ்சம் தடுக்க வேண்டியதாக ஆகி போய்விட்டது, கொஞ்சம் பின்வாங்க வேண்டியதாக ஆகிவிட்டது. அதனால் இப்போ இந்த உண்மைகள் எல்லாம் வெளியில் வந்திருக்கு. இப்போ யுனெஸ்கோ ஒன்று சொல்லக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எஜுகேஷன் அண்ட் கல்ச்சரல் சபை நேற்று ப்ரெஸ் ஃப்ரீடம் அவார்டை என்ற ஒரு விருதை வழங்கி இருக்கிறது. அது பாலஸ்தீனத்தில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கு வழங்கியிருக்கிறது. இனிமேல் ஈராக்கும் சிரியாவும் நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லி ஹைஃபாவை தாக்கியிருக்கிறார்கள். அடுத்து ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் நேற்று எந்த அளவுக்கு என்று சொன்னால் இஸ்ரேல் நிலைகுலைந்து போயிருக்கிறது. சிஃபா ஃபார்ம்ஸ், சுத்லா இந்த ஏரியாக்களில் 4-5 வீடுகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஒரு அடி அடிச்சிட்டாங்க. நான் ஒளித்து ஒளித்து வைக்கக்கூடிய இராணுவ வீரர்களை இவர்கள் தேடி அதை அடிக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு Israel admits Hezbollah monitors the occupied north. Israel வந்து அந்த ஆக்குபைடு நார்த்துன்னு சொல்லக்கூட ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனானுடைய பகுதி, இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியை உள்ள ஒவ்வொரு நகர்வையும் ஹிஸ்புல்லா கவனித்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிகிறோம். அவர்கள் ஏற்படுத்துகின்ற நஷ்டங்கள் மிக பெரிதாகத்தான் இருக்கிறது என்று நெத்தன்யாகுவோ அந்த வார் மினிஸ்டர்ல இருக்கவனா சொல்லலை, அவனோ போய் சொல்லி தான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கான். இனிமேல் நாளை கழிச்சு இந்த தகவல் இப்போ இந்த இஸ்ரேலி மீடியா வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகி உலகம் முழுவதும் பரவுத அந்த காயம்பட்டு வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் என்ன பாடுபடுகிறார்கள் என்பதை தெரிந்தால் ஒரு தினம் போக மாட்டான். இப்போ ரஃபாவுக்கு ஒரு பெரிய பட்டாலியனே வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அந்த இழப்புகள் இனி நிரந்தரமானது என்பதை அறிகின்ற மக்கள் நேற்று ஒரு 10,000 பேர் போராடி இருக்கான், பயங்கரமாக போராடி இருக்கான். ஹாஸ்டேஜஸை பற்றி நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க. இப்போ இந்த சீஸ்ஃபயரில் கூட ஹாஸ்டேஜஸை பற்றின பேச்சு வரல, கடைசி கண்டிஷனாக தான் வருது. கடைசி கண்டிஷனாக தான் நீங்கள் அவங்கள விட்டுறணும்னு ஒரு 40 நாள் போர் நிறுத்தத்தை வந்து சொல்லி இருக்கிறார்கள். ஹமாஸுக்கு இப்போ வேற ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அதை வந்து ஏமன் வந்து என்ன செய்யுது, நீ வாயா எங்கள் ஆஃபீஸு, எங்கள் நாட்டில் வந்து ஆஃபீஸை ஓப்பன் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்து லஞ்சம் கொடுத்து லெபனானுக்கு யூரோவை இல்லை கோடிக்கணக்கில் தாரோம், நீ வந்து தாக்குதல் நடத்துன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்ரேலு தோற்று போய் இருக்கிறது. அந்த தோல்விகளை மறைப்பதற்கு என்னெல்லாமோ செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அங்கே உள்ள ஒரு குடிமகன் கூட, இஸ்ரேலில் வாழக்கூடிய ஒரு குடிமகன் கூட நம்பவில்லை. இஸ்ரேல் ஒரு கொடுமையான நாடு, அது தேவையில்லை என்று யூதர்களே அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களில் போராடுகின்ற நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இவையெல்லாம் தெளிவாக பாலஸ்தீன் மீட்கப்படும் என்பதை அறிவுறுத்துகின்றது. இணைந்திருங்கள், இல்லத்தை உங்களுக்கு கொண்டு சேர்க்கிறோம். வாகிருதவான் அல்ஹம்துலில்லாஹ்.